Mercury YouTube சேனல்களுக்கு வணக்கம். தமிழர்களோட வாழ்க்கையில் வந்து ரெண்டு பேர் ரொம்ப இன்றியமையாதவங்க. ஒருத்தர் ரஜினி, இன்னொருத்தர் இளையராஜா. நீங்கள் தமிழராக பிறந்திருந்தீங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒரு பீரியடில் அவங்க ரசிக்காமல் அவங்களுக்கு ஃபேனாக இல்லாமல் இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படியான ஒருத்தரை பற்றி மெர்க்குரியில் நானும் இளையராஜாவும் என்ற தலைப்பில் வந்து தொடர்ந்து வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம யார் என்ட்ரி பண்ண போகிறோம்னா singer, music composer mister Veeramani Kannan sir தான் இன்டர்வியூ பண்ண போகிறோம். வணக்கம் சார்.
அதாவது வீரமணின்றவர் வந்து யாருன்னா, இந்த பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு பாடல் பண்ணார் பார்த்தீங்களா? ஐயப்பன் பாடலில் ரொம்ப அது ஒரு ஐயப்பன் தேசிய கீதம்னு சொல்லுவாங்க. அதை பாடினவர் தான் எனக்கு அப்பா. அவர் இப்போ உயிரோட இல்லை, அவருடைய மகன் தான் நான். இப்போ வந்து இந்த இசைஞானி ராஜா சார் வந்து எப்படி எங்கள் குடும்பத்திலேயே அவர் வந்து ஒரு மிகப்பெரிய, எங்கள் அப்பாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தோழமையோடு இருந்தவர், நட்பில் இருந்தவர். ஆக்சுவலாக எங்கள் அப்பா வந்து இசைஞானிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலாக இன்ஃபேக்ட் பக்தி பாடலில் வந்து எங்கள் அப்பா கொடிகட்டி பறந்தால் கூட இளையராஜா சார் இசையில் நிறைய பாடும் வாய்ப்பு வந்தது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எம்எஸ்வி சார் கூட என்னுடைய தந்தையார் வந்து முழுக்க முழுக்க ஒரு உதவியாளர் மாதிரி இருந்தார் கூடயே. முதல் வசந்தம்னு ஒரு படம் வந்தது தெரியுங்களா உங்களுக்கு?
ம் ஆமாம்.
சத்யராஜ் எல்லாம் அப்புறம் நடிச்சது. ரொம்ப பயங்கரமான, அதில் ஒரு ஃபேமஸ் சாங் ஒன்று இருக்குது. அருமது ஆழம் இல்லை, அது சேரும் கடலும் ஆழம் இல்லை, ஆழம் எது ஐயா அந்த பொம்பளை மனசுதாயா. அந்த பாடல் எங்கள் அப்பா பாட வேண்டிய பாடல். ஆக்சுவலாக ராஜா சார் கூப்பிட்டு, அப் இப்போல்லாம் செல்ஃபோன் இருக்குல்ல, அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது. இப்போ இந்த மாதிரி இருக்குண்ணே வாங்கினேன்னு சொல்லும்போது, பட் எங்கள் அப்பா வந்து அப்போ கரூர் ஐயப்பன் கோயிலில் கும்பாபிஷேகம் கச்சேரி ஒத்துட்டார். இப்போ ராஜா ஐயோ இந்த மாதிரி கச்சேரி போகிறான் ராஜா, உனக்கு தெரியும் கோயில் கும்பாபிஷேகம் ஐயப்பன் கோயில்லாம் விட முடியாதுன்னு சொல்லி அந்த சான்ஸை மிஸ் பண்ணி கடைசியில் ராஜா சார் அந்த பாட்டை பாடினார். அப்புறம் ஜனவரி ஒன்றுன்னு ஒரு படம், அது வந்து நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் நடித்த படம். அதுக்கு எங்கள் அப்பா பண்ணார். ஆசை உச்சத்திலே ராசி மச்சத்திலே வா வா ஓடி வா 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 ஓடி வா என்ன நாளும் தேடி வா, இப்படி வரும். அதாவது எப்படின்னா எங்கள் அப்பா வந்து ஒரு பக்தி பாடல்ன்ற இமேஜை உடைச்சு அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பாடலாம் எங்கள் அப்பா கொடுத்தாரு. அப்புறம் லேட்டரான் வந்து சின்னப்பதாஸ்னு ஒரு படம், சத்யராஜ் சார் நடித்த படம். அதில் எஸ் எஸ் சந்திரனும் சத்யராஜ் சேர்ந்து ஒரு டூயிட் பாடுற மாதிரி ஒரு சாங் வரும். அதில் வந்து எப்படின்னா தமிழ் உல்ட்டாவாக இருக்கும். அட ராமா இதை கொஞ்சம் பார்த்துக்கடா அப்படின்னு பாலு சார் பாடுவார், மலேசியா சார் பாடுவார். எங்கள் அப்பா வந்து ட மாறா கொஞ்சம் இது அப்படி உல்ட்டாவாக வரும் வார்த்தை. அந்த மாதிரி ஒரு சாங் ஒன்று பாடினார். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த படமும் சரியாக மக்கள்கிட்ட ரீச் ஆகலை. அதனால் வந்து அது அப்படியே கண்டினியூ ஆச்சு. அப்புறம் என்னுடைய பெரிய சிஸ்டர் திருமணத்துக்கு வந்து நைன்டீன் எயிட்டி எயிட், எனக்கு வந்து பதிமூணு வயசு அப்போது. நான் வந்து ராஜா சார்ன்ற அப்போல்லாம் அவரோட அருமை நமக்கு தெரியாது, நம்ம குழந்தை தானே சார்.
ஆ ஆ
எயித்து நான் நான் வந்து எயித் ஸ்டாண்டர்ட் அப்போது. எங்கள் அப்பா சொல்கிறார், இப்போ ராஜா சார் வராரா, வாழை சுட்டு உட்காண்டணும், ஒழுங்காக பாட்டு பாடணும் அவர் முன்னாடி அப்படிலாம் சொல்லி எங்கள் அப்பா எல்லாம் ப்ரிப்பேரிங். அவர் வந்து அவ்வளோ பிஸி ஸ்கெடியூல்லையும் வந்து மை கல்யாணத்துக்கு வந்தார். ஒரு ஒன் ஹவர் இருந்தார். ஒரு one hour he was there.
அந்த டைம்ல அவர் ரொம்ப பீக்கில் இருந்தார்.
பயங்கர பீக்குங்க. அப்போ எப்போ நான் சொன்ன நைன்டீன் எயிட்டி எயிட் பாருங்கள். எயிட்டி எயிட் வந்து அக்னி நட்சத்திரம் அந்த ஏப் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, April fourth nineteen eighty eight. அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் சார் வீரமணி உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு தெரியாதா, இது நம்ம கடமை, நம்ம பொண்ணு கல்யாணம் சொல்லி இருந்துட்டு மணமக்களை ப்ளஸ் பண்ணிட்டு போனார். நான் வந்து நைன்டீன் நைன்டி ஃபோர் நைன்டி ஃபோரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராஜா சாரை வந்து அவரோட ரெக்கார்டிங்கை பார்க்குறேன் லைவாக. நான் பார்த்த ஃபஸ்ட்டு பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எதுனா நாடோடி தென்றல். இப்போ வந்து எட்டு மணி போடுவார் ராஜா சார்.
ஓகே.
நம்ம அந்த சிம்போனி பற்றி கிராண்டாலாம் பேசுகிறோம். அப்போது சிம்போனின்றது இப்போ அஃபிஷியலாக அவர் வெள்ளைக்காரங்க போய் வாசிச்சிருக்காரு, அவ்வளோதான். அவர் இதெல்லாம் நமக்கு வந்து அப்பப்போ காமிச்சார், அப்பப்போ காமிச்சதே வந்திருக்காரு. இதில் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய முதல் அவரை விஷுவலாக ராஜா சார்ன்ற ஒரு ஆளுமையை ஃபுல்லாக பார்க்குறது எப்படின்னா, அந்த யாரும் விளையாடும் தோட்டம் தினம்தோறும் ஆட்டம் பாட்டம் போட்டாலும் பொறுத்து கொண்டு பொண்ணு தரும் சாமி இந்த மண்ணு நம்ம பூமி. இது இது என்ன பியூட்டினா எனக்கு தங்க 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 தன் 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 தக தக எட்டு மேண்டிங்க ஜின் த சிந்தா த சிந்தா ஜின் த சிந்தா ரித்தம் முதற்கொண்டு அந்த பிளேயர்ஸ்க்கு என்ன கட்டு என்ன பேட்டர்ன் வாசிக்கணும், full scoring. Vijay Menon sir keyboard, இன்னும் ரெண்டு பேர் கீபோர்டு, முரளி சார் கீபோர்டு, எல்லாம் மூணு பேர் வாசிக்கிறாங்க. சதா சார் கிட்டாரு. அப்போ ட்ராக் தான் எடுத்தாங்க. மனோ மனோ சார் நான் இப்போது சூப்பர் சிங்கர் ஜட்ஜாக வந்திருந்தேன் இளையராஜா ரவுண்டுக்கு. அப்போ இந்த பாட்டு சொன்னேன். எதில் இன்ஸ்பிரேஷன்னா குழலூதும் கண்ணனுக்கு. இதில் என்ன பியூட்டினா இந்த சாங் நான் பார்க்குறேன், பார்த்துட்டு திருப்பி ஒரு ஒன் இயர்லேயே பண்ணுறாரு. அந்தியில வானம் தந்தனத்தோ போடும் அலையோட சிந்து படிக்கும் பாருங்க, அதுவும் மனோசித்ரா. யாரும் விளையாடும் தோட்டம், இதுவும் மனோசித்ரா.
வா.
தினந்தோறும் அந்தியில வானம், இதெல்லாம் நான் லைவாக பார்த்தது எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷம். இந்த லைவாக பார்த்ததுல வந்து ராஜா சார் அணு அணுவாக ரசித்து அவருடைய அதுலேருந்து தான் எனக்கு வந்து அவர் எயிட்டி ஃபைவ்ல நான் வந்து என்ன பண்ணேன், கீபோர்டு அப்போ தான் எடுக்க ஆரம்பிக்கிறேன். இப்போ தான் கார்டிங் கற்றுக்க ஆரம்பிக்கிறேன். நான் கற்றுண்ட முதல் ராஜா சாரோட பாட்டு வந்து எந்த பாட்டுனா அபூர்வ ப ப ப பப்பரி. என்ன ஒரு கீபோர்ட் பிளேயராக இருந்தாலும் அந்த மாதிரி பாட்டெலாம் கார்டிங்கிறது அவ்வளோ ப்ராக்டிஸு, வாசிக்கிறது. இப்போல்லாம் எல்லாம் நம்ம மைனஸ் சொன்னேன் இவ்வளோ டெக்னாலஜி. அப்போல்லாம் வந்து மேனுவல் வாசிக்கணும் சார். அப்போல்லாம் லைட் மியூசிக் ட்ரூப் வந்து எப்படி சர்வே பண்ணாங்கன்னா, ஒரு மந்த்லி இன்றைக்கி என்ன சாஃப்ட்வேர் ஒர்க் பண்ண சம்பளம் சம்பளம் வராங்க, அந்த ஈக்குவலாக அவங்க மியூசிஷியன்ஸ்லாம் வாங்கியிருந்தாங்க. அப்படி இருந்து லைட் மியூசிக் லைட் மியூசிக்கில் வந்து உங்களுக்கு ரெண்டரை மணி நேரம் பாட்டுக்கு வந்து உங்களுக்கு முழிப்பாங்க எந்த பாட்டை போடுறதுன்னு,
அவ்வளோ இருக்கும்.
அவ்வளோ பாட்டு சார். எத்தனை வேரியேஷன் சார். அவர் அவர் அவரை மாதிரிலாம் வந்து எனக்கு தெரிஞ்சு நம்ம திரை இசைன்னு சும்மாலாம் அவரை கடக்க முடியாது. Is an encyclopedia.
ஆனால் பரவாயில்ல, two K kid two K kids கிட்ட ஒரு ஒரு தாட் இருக்கு, இளையராஜாவை தாண்டி யாருமா நிறைய பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. அப்படி ஒன்று இருக்கலாம். உங்களுடைய கருத்து என்ன அதை பற்றி?
நிச்சயமாக கிடையாது sir. G Ramanathan sir, K V Mahadevan sir, மெல்லிசை மாமன்னர் எம்எஸ்எஸ் சார், இசைஞானி, இவங்கெல்லாம் music composers. A R Rahman sir, Harris Jayaraj, Anirudh, இவங்க எல்லாம் மியூசிக் ப்ரொடியூசர்ஸ். இப்படி தான் நான் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
என்ன டிஃப்ரென்ஸ் அதில்?
ஒரே படம் மூணு ராகம், அதாவது ஒரு ரா ஒரு ராகம் மூணு சாங். சிந்து பைரவின்ற ஒரு ராகத்தில் அவர் பண்ணார் எஜமான் படத்தில். அதே மாதிரி ஒரு ராகத்தை வேறு வேறு பரிமாணங்கள், லஸ்ட்டு, சோகம், ஜாலி, டூயட்டு. இப்போது சிந்து பைரவின்னு ஒரு ராகம் சொல்கிறேன் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள். ஏன் இளையராஜாவை கம்போசர் சொல்கிறேன்னு ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. அண்ணன் என்ன தம்பி என்ன சொந்தம் என்ன பந்தம் என்ன சொல்லடி எனக்கு பதிலை. இது ஒரு பாட்டா? இது என்ன பாட்டு? சுச்சுவேஷன், தம்பி ஏமாந்தாங்க, அண்ணன் சோகமா பாடுற பாட்டா.
ம் ஆமாம் ஆமாம், சோகத்தில் ஒரு பாடுற பாட்டு.
ஒரு நாளும் உனை மறவாது இனிதான வரம் வேண்டும், ஹாப்பி do it. அதே படத்துல பனி போல நீர் நாரரா தரிரரி தரி தாரரி தாரராரே கலக்கம் ஏனம்மா தின்னாரரே தாரரே என்னை சேர்ந்தது கொடி முல்லை தரிராரி ராரி தாரரி நிலவே முகம். அதுவும் சிந்து பைரவி பண்ணிட்டாரா? இது ஒரு சோகம்.
மூணுமே ஒரே டியூன், ஒரே ஒரே ராகம்.
மூணும் ஒரே ராகம், புள்ள குழந்தை இல்லையன்ற ஒரு ஏக்கம், அப்படி ஒரு சுச்சுவேஷனா. இது பாருங்க, வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது, சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம்.
நல்ல பூந்தோட்டம்.
அதாவதுங்க ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ ஒரு சாங் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் பிஜிஎம்லேருந்து சாங் எண்டு வரைக்கும் ஒரு ஒரு கம்போசரோட ஜாப் என்ன தெரியுமா? ஒரு நல்ல தீனி, not only for the layman. நான் சொல்றது எப்பவுமே அப்படி தான் சொல்லுவேன், மியூசிக் தெரியாதவனு கொண்டு இல்லை, மியூசிக் தெரிஞ்சவனும் உன் பாட்டை கேட்பான், அவனுக்கும் நீங்கள் கேட்டர் பண்ணணும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து ராஜா சார் ஒருத்தர் தான் பண்ணார்.
அதாவது எப்படின்னா, நான் சொல்றது ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு ஃபுல் மீல்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா? ஒரு பாட்டு எடுத்துனா, இப்போ நீங்கள் வந்து நம்ம மோசார்ட் பற்றி பேசுகிறோம், சிம்ஃபோனி வந்து இப்படி அப்படி. இதே மோசார்ட்டோட ஜி மே மைனஸ் சிம்ஃபோனியை ராஜா சார் வந்து எல்லா ஸ்கேலையும் காமிச்சிட்டார். இ மைனரில் காமிச்சிருக்காரு, எஃப் மைனரில் காமிச்சிருக்காரு, டி மைனரில் காமிச்சிருக்காரு, ஏ மைனரில் காமிச்சிருக்காரு. அவ்வளோ பரீட்சார்த்த முறைலாம் பண்ணியிருக்காரு. யாருமே திறமை இல்லாமல் வர முடியாது, எல்லாருக்கிட்டையும் ஸ்பார்க் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பால் கேம். ராஜா சார்ன்றது வந்து வேற. அவரோட நீங்கள் தராசில் யாரையுமே வைக்கக்கூடாது, வைக்கவே முடியாது. ஃபஸ்ட்டு இன்னவிட்டபிள்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், ஒரு ஹையஸ்ட்டு வார்த்தை சொல்லுவாங்க. அதுதான் நான் ராஜா சாருக்கு வைக்கிறது. என்ன காரணம்னா, ஒரு பத்து சாங் சொல்கிறேன் நான் டூ கே கிட்ஸுக்கு, எல்லாம் போய் கேளுங்க. கேட்டுட்டு எந்த மாதிரி ஜானலில் எப்படி ப்ரெசென்ட் பண்ணிருக்காருன்றதுக்கு வந்து ஒரு சின்ன உதாரணம். அதுக்கப்புறம் அவங்க வருவாங்க, ஐயோ இவ்வளோ வேலை பண்ணிருக்காரு, இப்படிலாம் பண்ணிருக்காரா சார் நீங்கள் சொல்லிங்க. இந்த அஞ்சலி அஞ்சலின்னு ஒரு படம் வந்து, அஞ்சலி படம் மணிரத்னம் சார் படம். அதில் அம்மம்மா பிள்ளைக்கனி அங்கம்தான் செல்லக்கனி பொன்மணி சின்ன சின்ன தர அது பாட்டில் ஃபஸ்ட்டு பிஜிஎம் வந்து ஹார்மோனியில் ஆரம்பிப்பார், செகண்ட் பிஜிஎம் வந்து சாக்ஸ் ஆரம்பிப்பார். தததா தத்தா ததா தக தக ததா தத்தா ததா ததரா தத தி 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 தரரா. இந்த மாதிரி ஃப்ரேசிங்லாம் திங்க் பண்ணுறதே கஷ்டங்க. ஒரு ராகத்தில் வந்து நான் ராகம் ஓரியன்டாக போகல, ஆஸ் எ மியூசிஷியனாக சொல்கிறேன். வெஸ்டர்னில் கூட நீங்கள் இந்த வயலின் போவோம், சன் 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 சன், இது ஒரு ஹார்மோனி போவோம், இது ஒரு அரமின் போவோம், த்ரீ பார்ட்டு. அப்புறம் பேஸ் கிட்டார் தம் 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 தம். இவ்வளோ நோட்ஸு நான் சொன்ன பிஜிஎம்ல எவ்வளோ இன்ஃபர்மேட்டிவ் பாருங்க. ஒரு இன்ஃபர்மேஷன் ஓடுங்க பிஜிஎம்ல. அதனால தான் சொல்லுவேன், இதெல்லாம் exercise, this is not a song.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இதை கேட்கும்போது?
சார் எனக்கு அப்போ பதினஞ்சு வயசு, அஞ்சலி படம் நைன்டீன் நைன்ட்டி, நான் செவன்ட்டி ஃபைவ் பாண்ட் கார்டு எடுப்பேன். இதில் ஒரு பாருங்க, வேலை பண்ணிருப்பாரு சரணத்தில், ஆகாயம் பூமி எல்லாம் இறைவன் உண்டாக்கி வைத்து ஆசைதான் தப்பாமலே உன்னை தந்தாரனா டாரா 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 டா பண்ணிட்டு பூந்தொட்டு வச்சுட்டு அதில் கார்டு பண்ணியிருப்பார். நாங்கள் என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு கார்டு டி மேஜர் பண்ணும்போது அந்த நோட் வரும்போது நாங்கள் எஃப் ஷார்ப் மைனர் போடுவோம். இவர் என்ன பண்ணுவார்னா எஃப் ஷார்ப் மேஜர் செவன்த் போடுவார் அந்த இடத்துல. அந்த கார்டை வந்து நம்ம இவ்வளோ விஷயங்க.
ஒரு அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்.
இது இதோட அந்த இது போஸ்ட் பண்ண படையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்கிறது குழு குழு தென் ஆற்றும் வீசுது.
என்ன என்ன ஸ்பெஷல் அந்த பாட்டு?
தேர்ட் பிஜிஎம் அப்பப்பா டரட்டா தேர்ட் பிஜிஎம்லாம் வந்து ரன்ஸ் வந்து அவ்வளோ அவ்வளோ வைலன்ஸ் ஒரு பிரம்மாண்டம் அதில். அதே மாதிரி செகண்ட் பிஜிஎம்ல சன் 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 லா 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 துகு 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 லா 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 த்ரீ பார்ட் ஹார்மோனி லா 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 லா
ஆக்சுவலாக அவர்
தரரரா தரரரா அங்க இருக்கும் ஒப்பேரா ஸ்டைல் அது. அதாவது ஒரு காதல் கடிதம் இந்த சரணம் வரத்துக்கு அவர் அந்த ரூட் எங்கெல்லாமோ காமிச்சு வருவார் அப்படி. அதுதான் நான் சொல்றேன். அதாவது லேர்னிங் ப்ராசஸ் வந்து அவரோட பாட்டில் வந்து இவ்வளோ கற்றுக்கலாம் சார். நான் வந்து இருபத்தஞ்சு வருஷம் டிவோஷனல் ஃபீல்டில் இருக்கேன். ராஜா சார் நான் தான் நான் சர்வே இருக்கேன். அவரோட பாட்டை இன்ஸ்பிரேஷனாக எடுத்து நான் டிவோஷனல் அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டேன். நானே தானா யாரோ தானா மெல்ல மெல்ல மாறி இந்த பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டை நான் இன்ஸ்பிரேஷனாக எடுத்து குருவாரம் நோன்பிருந்து பாமாலை பாடி பணிந்து உள்ளம் முருகச் சொன்னே இனிய நாமம் குரு ராகவேந்திரரின் மதுர நாமம். இதை வந்து நான் வந்து பாலு சார் பாட வச்சேன்.
ஓ.
எஸ்பிபி சார் வந்து ஆயிரம் பாட்டு என் மியூசிக்கில் பாடிருக்காரு டிவோஷனில். அப்போ பாலு சார் சொல்லுவார், டேய் நீ பாடுறது ஃபுல்லாக எம்எஸ்சி மாதிரி பாடுற, மியூசிக்லாம் இளையராஜா சார் மாதிரியே பண்ணுற, ஒரு நாள் உன்னை கூட்டின்னு போய் நிறுத்துடா இளையராஜா முன்னாடி, நீ வந்து பாரு ராஜா டிவோஷனில் அப்படியே ஒன்றை மாதிரியே ஒருத்தன் பண்ணுறான் பாரு அப்படின்னு உன்னை போய் காட்டணும். அவ்வளோ ஒரு இன்டிமேசி ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேருக்குள்ள. அவர் நிறைய பாட்டு சில பாட்டுலாம் சண்டை போட்டிருக்காரு. நான் சொல்லவே மாட்டேன் எந்த பாட்டுன்னு.
ஆ.
டேய் நீ எந்த பாட்டுன்னு சொன்னால் தான் நான் அடுத்த லைன் பாடுவேன், இல்லைன்னா நான் பாட மாட்டேன் சொல்லு, எனக்கு அப்படியே இருக்குடா சொல்டா.
<laughs>
டேய் டேய் நாற்பதாயிரம் பாட்டு நான் பாடுறேன்டா, தெரிலடா எனக்கு, சொல்டா சொல்ல. ஒரு பாட்டு அந்த வில்லு பாட்டுக்காரன் பாடுறதுல, கலைவாணியோ ராணியோ அவள் தான் யாரோ, அந்த பாட்டை அப்படியே உல்டா பண்ணி ஒரு அம்மன் பாட்டு பண்ணி கொடுத்தா அவர்கிட்ட.
ஆமாம் ஆமாம்.
இங்க இருக்கு அவரால் தொண்டைக்குள்ள டேய் தயவுசெஞ்சு சொல்றான் சார் பாடி முடிக்க சொல்றான். இல்லை இல்லை நீ சொன்னாதான் நான் பாடுவேன்.
ஆ.
அட்டை பிடிக்கிறாரு சார், வில்லு பாட்டுல தான் சார் எடுத்து பண்ணேன் சார் அப்படின்னு.
ஆ.
அட்டா பாவி அப்படியே பண்ணிருக்கானா, இதெல்லாம் கண்டே பிடிக்க மாட்டா அப்படின்னு.
பாடுங்க அந்த அம்மன் பாட்டு.
அந்த சாங் வந்து அடி ஆத்தா முகம் பார்த்தா பல வெற்றிகள் கிட்டிவிடும், மலை வேம்பா அவ பூத்தா பல நன்மைகள் தங்கிவிடும், நல்ல ஆடி வெள்ளியில புதுப்பான பொங்கலிட்டு தலலாலலாலலாலலா தாலலாலலா தலலாலலாலலாலலா தாலலாலலா தலைவாணியோ ராணியோ அவள்தான் யாரோ.
அப்படியே அது போங்க, ஒரிஜினல் போங்க.
இதுல பிஜிஎம்லாம் அவரை மாதிரி தான் பண்ணியிருந்தோம் ஃபுல்லாக அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம். அவ்வளோ சந்தோஷம் பாலு சார். டேய் திருப்திடா, என்ன மீல்ஸ்ரா எனக்கு சார். அதாவது இந்த அந்த மனுஷன் வந்து சார், ராஜா சார் வந்து இசை இசைன்னு வாழ்ந்தார் சார். அவர் நமக்கு அவ்வளோ கொடுத்துருக்காரு சார். அதெல்லாம் நான் என்ன நான் அவர் என்ன பேச சகிச்சுட்டு போயிடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
கடந்து போயிடுங்க.
இல்லை இப்போ நிறைய விமர்சனம் வருதா பேச்சுக்கு?
ஐயோ அதெல்லாம் கண்ணாமண்ணான்னு பேசுகிறாங்க சார் அவரை பற்றி. அதெல்லாம் நம்ம அந்த மாதிரிலாம் அவரை பேசவே கூடாது சார். அவர் பேசுனா பேசிட்டு போட்டோம் சார். சார் அவர் சித்தர் சார், அவர் மனுஷனே கிடையாது sir. He is not a human. அதுதான் நான் சொல்லுவேன். இப்போ என்னையே திட்டினா கூட நான் அப்படியே சார் சார் உங்கள் பாட்டை வந்து நான் நூறு பேருக்கு வந்து இவ்வளோ விஷயம் பண்ணுவீங்க, நான் வந்து நீங்கள் இதை பண்ணீங்களா அதை பண்ணீங்களான்னு நான் சொல்ல, நீங்கள் இந்த ராகத்தில் பண்ணீங்க அந்த ராகத்தில் பண்ணீங்களா நான் அதை பற்றி டிபேட்டுக்கே வரல. நீங்கள் இந்த பாடலில் எவ்வளோ மெனக்கெட்டுருக்கீங்க, இந்த பாடலில் எவ்வளோ சொல்லிருக்கீங்க எங்களுக்கு விஷயத்த, அதை எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன நாலேஜில் நான் வந்து இப்போ ராஜா சார் ரசிகனாக ஒருத்தர் இருக்கேன். இப்போ நீங்கள் இருக்கீங்க ஜி, இப்போ நீங்கள் இந்த பாட்டை ரசிச்சிருக்கீங்க, நான் சொல்கிறேன் இங்கே பாருங்கள் இந்த பாட்டை வந்து எவ்வளோ அழகாக பண்ணிக்கிறேன், நான் இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு எப்படி தோணும், ச்சே இந்த பாட்டை இப்படி ரசிச்சிருக்கோம், ஆனால் இந்த பாட்டை இவ்வளோ வேலை பண்ணியிருக்காரா அப்படின்னு நீங்கள் ரசிகனாக இருக்கிறவங்க வெறியனாக மாறுவீங்க. அதுதான் எனக்கு லட்சியம். ஸோ இவ்வளோ மேட்டர் பண்ணிருக்காரு இளையராஜா சார். பாரத ரத்னா விருதுக்கு தகுதியானவர்னா அதுக்குண்டான அத்தனை அம்சமும் அவருக்கு இருக்குது. அவர் ஒருத்தருக்கு தான் அந்த தகுதி இருக்குது.